முகாம்களுக்குள்ள வகுப்புகள் எடுக்கப்படுகிறது இந்த தேர்வுக்கு அவர்கள் முறைப்படி முடிந்த வரைக்கும் தயாராகிறார்கள் மாணவர்களிடம் எடுத்திருக்கக்கூடிய பேட்டியை பார்க்கும் போது மாணவர்கள் ஒரே ஒரு செய்தி என்ன நாங்கள் தேர்வு தயாராக இருக்கிறோம் உளவியல் ரீதியிலான பேச்சு அங்கே கிடையாது ஈமானிய உள்ளங்கள் என்கிற காரணத்தினால வந்தால் அலமது இல்லா வரலன்னா இந்நாள் இல்லா என்கிற விதமாக நாங்கள் எக்ஸாமுக்கு ரெடியாக இருக்கிறோம்னு சொல்லி அந்த மாணவர்கள் எக்ஸாம் எழுதுவதற்கு தயாராகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது அலமது இல்லா அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும் ஒரு ஆபத்தான செய்தி இன்றைக்கு இஸ்ரேல் மூலமாக வெளியாகி இருக்கிறது மொசாதினுடைய இயக்குனர் மொசாதினுடைய டிரெக்டர் ஜெனரல் இன்றைக்கு விட்காஃப் அமெரிக்காவினுடைய மத்திய கிழக்குக்கான தூதுவர் இடத்துல சொன்னதாக இந்த செய்தி அல் ஜசீரா வெளியிட்டிருக்கிறது அது என்ன ஆபத்தான செய்தி என்று சொன்னால் போரை நாங்களாக எப்பொழுதும் விரும்பவில்லை ஆனால் எங்கள் மீது திணிக்கப்பட்டால் அதற்கு முழுமையான பதிலடியை நாங்கள் கண்டிப்பாக வழங்குவோம் என்கிறார் ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் அராக்சி அவர்கள் எனவே அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு ராசாவினுடைய பகுதிகள் மீது இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டு இன்றோடு அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது நாட்களை கடந்து கொண்டிருக்கிறோம் இதுவரைக்கும் பாலஸ்தீன இஸ்ரேலுக்கு இடையிலான சமாதான பேச்சுவார்த்தைகளில் எந்த விதமான ஜீரோ பெர்சன்டேஜ் முன்னேற்றம் கூட கிடையாது பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தன்னுடைய நிலைப்பாட்டில் மிக தெளிவாக இருக்கிறது பாலஸ்தீன பகுதிகளில் இருந்து இஸ்ரேல் முற்றுமுழுதாக வெளியேற வேண்டும் பாலஸ்தீன மக்களுக்கு தேவையான உணவு மருந்துகள் உடனடியாக கொடுக்கப்பட வேண்டும் அப்படியான ஒரு செயல்பாட்டுக்கு அவர்கள் வருவதோடு நிரந்தர

ஆரம்பிக்கப்பட்டதில் இருந்து முதல் தடவையாக பல்கலைக்கழகத்திற்கான தேர்வுகளை பல்கலைக்கழக நுழைவு எக்ஸாம் அறிவிச்சிருக்கிறாங்க மெயின் எக்ஸாமுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய முன்னோடி எக்ஸாம் இன்னைக்கு நடைபெறுகிறது அதே நேரத்தில் இதனுடைய அடுத்த கட்ட முக்கியமான எக்ஸாமும் நடக்க இருக்கிற அறிவிப்பை இன்றைக்கு கல்வி அமைச்சு விடுத்திருக்கிறது கிட்டத்தட்ட ஏழு லட்சம் மாணவர்கள் பாடசாலை கல்வியை காசாவில் இழந்திருக்கிறார்கள் அவர்களுக்கு தற்போது முறையாக இணையதளம் வழியாகத்தான் தேர்வுகள் நடத்தப்பட இருக்கிறது தேர்வுகளுக்கு தயாராகுவதற்காக ஆங்காங்கே முகாம்களில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு தப்பி பிழைத்திருக்கக்கூடிய ஆசிரியர்கள் வகுப்புகளை நடத்த ஆரம்பித்திருக்கிறார்கள் முகாம்களுக்குள்ள வகுப்புகள் எடுக்கப்படுகிறது இந்த தேர்வுக்கு அவர்கள் முறைப்படி முடிந்த வரைக்கும் தயாராகிறார்கள் மாணவர்களிடம் அல் ஜசீரா எடுத்திருக்கக்கூடிய பேட்டியை பார்க்கும்போது மாணவர்கள் கவலையாக சொல்லுகிற ஒரே ஒரு செய்தி என்னன்னா நாங்கள் தேர்வு எழுத தயாராக இருக்கிறோம் ஆனால் எங்களுடைய மனவழி எங்களுக்கு இருக்கிறது எங்களுடைய உடல் வலிமை போதுமான அளவுக்கு இருக்கிறது எங்களுக்கு இருக்கக்கூடிய சொன்னா இணையதளம் இன்டர்நெட் ஸ்பீடாக இல்லை அதே நேரத்தில் செல்போனோ எதுவுமே எங்களிடத்தில் முறையாக இல்லை இருப்பவர்கள் அதிலே செய்ய முடியுமான ஒரு நிலைதான் இருக்கிறது என்று சொல்லி இருக்கிறார்கள் நீங்க காசாவுக்குள்ள காயப்படுகிற மக்களுக்கான ட்ரீட்மெண்ட் காசாவினுடைய மெடிக்கல் ஸ்டூடெண்ட் முழுவதுமாக களமிறங்கி சேவையாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் இதெல்லாம் பார்க்கும்போது பார்க்கும் மட்டும் புரிஞ்சுக்கிறங்க அல்லாஹு தாலா அவங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஒரு அருள் என்ன தெரியுமா மிகப்பெரிய மன வலிமை மிகப்பெரிய அந்த உறுதிப்பாடு எத்தனை பேர் கண்ணுக்கு முன்னால் கொல்லப்படுகிற போதும் எங்கள் மக்களை பாதுகாக்க நாங்கள் தான் இருக்கிறோம் எங்கள் மக்களுக்காக போராட நாங்கள் இருக்கிறோம் எங்கள் மக்களுக்காக எங்களுடைய இறுதி மூச்சு வரைக்கும் நாங்கள் நிற்போம் என்கிற அந்த உறுதிப்பாட்டோடு இருபத்தஞ்சு லட்சம் மக்களும் இருக்கிறாங்கிறது ஆச்சரியமாக இல்லையா அதை தாண்டி ஒரு எக்ஸாம் எழுதுறதுக்கு ஒரு கோவிட் நேரத்தில் எக்ஸாம்

வந்தால் அலமது இல்லா வரலன்னா இன்னால் இல்லா என்கிற விதமாக நாங்கள் எக்ஸாமுக்கு ரெடியாக இருக்கிறோம்னு சொல்லி அந்த மாணவர்கள் எக்ஸாம் எழுதுவதற்கு தயாராகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது அலமது இல்லா அல்லா அருள் புரிய வேண்டும் அவர்களுடைய இந்த முயற்சி தாங்க இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்களை நிற்க வைக்கிது கல்வி அவர்களுக்குரியது அவர்களை படித்தது அவர்களை தேடியது அவர்களை உருவாக்கியது எனவே யாரும் பறிச்செடுக்க முடியாது அவங்கள்ட்ட இருந்து அதனால தான் பங்கருக்குள்ளே இருந்துக்கிட்டும் இன்றைக்கும் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறது பாலஸ்தீன விடுதலை அமைப்பு என்கிற செய்திகளை நம்ம புரிந்து கொள்ளுகிறோம் அதே நேரத்தில் இன்றைய நாளில் கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு பேர் உணவு எடுக்க உணவு தேடி சென்றவர்கள் கொல்லப்பட்டிருக்கிற ஷகிதாகி இருக்கிற அதே நேரத்தில் மொத்தமாக தொண்ணூறு அப்பாவிகள் காசாவுக்குள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஷகிதாகி இருக்கிறார்கள் உணவு தேவை சாப்பிட வழியில் எதையாவது தேடி எடுப்போம்னு எங்கயாவது தேடி அலையுறாங்க அவர்களை பார்த்து பார்த்து இஸ்ரேல் கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறது மொத்தமாக உணவு தேடி சென்றவர்கள் முப்பத்தி ஆறு பேர் உட்பட தொண்ணூறு பேர் இன்றைக்கு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் அல்லாஹு தாலா அவர்களுக்கு இணை வைக்காத பட்சத்தில் ஷஹீதுடைய அந்தஸ்தை கொடுப்பான் அவர்களுக்கெல்லாம் அந்த அந்தஸ்தை கொடுக்க வேண்டும் என்று இறைவனிடத்திலே நானும் பிரார்த்திக்கிற அதே நீங்களும் கண்டிப்பாக பிரார்த்தனை செய்யுங்கள் என்கிற கோரிக்கைகளோடு கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரங்களுக்குள்ளாக உணவு தேடி சென்றவர்கள் மொத்தமாக தொன்னூற்றி எட்டு பேர் பாலஸ்தீனத்திலே அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஷகீதாகி இருக்கிற அதே நேரம் ஐநூற்று பதினோரு பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் சாப்பிட வழி உணவு தேட போறவங்க மேல தாக்குதல் நடத்துகிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அக்கிரமக்கார ராணுவம் என்கிற செய்திகளை நம்ம புரிந்து கொள்ள முடிகிற அதே நேரத்தில் அவசர சிகிச்சை பிரிவு ஐசியூக்கு வருகை தருகிற பட்டினியால் வாடும் மக்களுடைய எண்ணிக்கை வரலாறு காணாத அளவில் உயர்ந்து கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளையும் இன்றைக்கு பாலஸ்தீன சுகாதார அமைச்சகம் விடுத்திருக்க கூடியதை நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் இதுக்கு வயது வரம்பே கிடையாது பட்டினியால் வாடும் மக்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே இருக்கிறது ரொம்ப சோர்வாக அதே நேரத்தில் சாப்பிடாத காரணத்தினால உடல் மெலிந்து போய் நூற்றுக்கணக்கான மக்கள் எங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கு நாங்கள் என்ன ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும் என்று கைவிரிக்கிறது ஷிஃபா மருத்துவமனை குவைத் மருத்துவமனை டேக்கி மருத்துவமனை உள்ளிட்ட பல மருத்துவமனைகள் கைவிரிக்கக்கூடிய காட்சிகளை நம்ம காசாவில் பார்க்க முடிகிற அதே நேரத்தில் யூஎன்ஆர்டபிள்யூ WA காசாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களுக்காகவே உதவி செய்வதற்காக ஐநாவால் இருக்க உருவாக்கப்பட்ட முகமை இது இன்றைக்கு யூஎன்ஆர்டபிள்யூ ஏ தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கிறார்கள் அந்த அறிவிப்பில் என்ன சொல்றாங்கன்னு சொன்னால் எகிப்தினுடைய நகரமாக இருக்கக்கூடிய அரிஷில் ஒரு மிகப்பெரிய குடோன் இருக்கிறது அந்த குடோனில் மூன்று மாதங்களுக்கு தேவையான காசா மக்கள் அத்தனை பேருக்கும் கொடுப்பதற்கான உணவுகள் கைவசம் இருக்கிறது என்கிறார்கள் ஹரிஷ்ல ஒரு மிகப்பெரிய குடோன் அதுல மூன்று மாதங்கள் காசா மக்களுக்கு உணவு கொடுக்கிறதுக்கான உணவு எங்க கிட்ட இருக்குது ஆனால் பாலஸ்தீனத்துக்குள் நுழைவதற்கு இஸ்ரேல் அனுமதிக்காமல் இருக்கிறது பாலஸீனத்துக்குள்ள நுழையத்துக்கு இஸ்ரேல் அனுமதிச்சாலே நாங்க மூன்று மாதங்களுக்கு அவங்களுக்கு தேவையான எல்லா உணவுகளையும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம் ஏன்னா நிறைய அரபு நாடுகள் சவுதி கத்தாருக்கு வைத்து கொடுத்தாங்களா இல்லையா உணவுகள் எல்லாமே ஹரிஷ்ல தான் குடோன்ல தான் சேமிச்சு வச்சிருக்கிறாங்க எனவே எக்ஸ்ட்ரா கிடைக்குதோ இல்லையோ மூன்று மாதத்துக்கு நாங்கள் இதை வச்சு சமாளிச்சிடுவோம் அப்படிங்கிறாங்க ஆனால் இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்குள் யூஎன்ஆர் செயல்படுவதற்கு தடை விதித்து இருக்கிறது அதனால் அவங்கள உள்ள நுழைய முடியாமல் இருக்கிறது அரபு நாடுகளும் கைகட்டி பார்த்து கொண்டிருக்கிற இந்த தடையை நீக்க வேண்டும் என்கிற ஒரு தீர்மானத்தை கூட கொண்டு வர முடியாமல் துப்புக்கட்ட ரீதியில் இருக்கக்கூடிய நிலையை நம்ம பார்க்க முடிகிறோம் அதே நேரம் காசாவை ஆதரித்து பட்டினியால் வாடக்கூடிய பாலஸ்தீன் அப்பாவிகளுக்கு ஆதரவாக இன்றைக்கு மகிரிபுக்கு பிறகு மேற்கு கரை ஜெருசலம் அதே போன்ற பலஸ்டைனுடைய மற்ற பகுதிகளில் ரமல்லா உள்ளிட்ட பகுதிகளையும் ஒரு பாரிய ஆர்ப்பாட்டத்திற்கு தொழுகைக்கு பிறகு பள்ளிவாசலுக்கு வெளியில் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது இது

உலக நாடுகள் பலவற்றிலும் பல ஆர்ப்பாட்டங்கள் ஆயிரக்கணக்கில் திரண்டு நடத்தப்பட்டிருக்கிறது நம்ம நாட்டு நிலைமை என்ன கொழும்புல அப்பப்ப சில ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுகிறது ஏன் கிழக்கு மாகாணத்தில் ஒரு பாரிய ஆர்ப்பாட்டம் நடத்த முடியவில்லை காத்தான்குடியில் இந்த காசா மக்களுக்காக திரண்டு ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துங்களே ஒரு வெள்ளிக்கிழமை ஊரே திரண்டு வரலாமா இல்லையா சர்வதேசம் திரும்பி பார்க்குமே சம்மாந்துறையில நடத்த முடியுமே சாய்ந்த மருத்துல நடத்த முடியுமே கிண்ணியாவில் நடத்த முடியுமே கல்முனையில் நடத்த முடியுமே அக்கரப்பத்தில் நடத்த முடியுமே திருகோணமலையில் நடத்த முடியுமே கந்தலாயில் நடத்த முடியுமே எல்லாம் கிழக்கு மாகாண முஸ்லீம்கள் செறிந்து வாழக்கூடிய பகுதியா இல்லையா தயவு செய்து பள்ளிவாசல் நிர்வாகங்கள் அங்கிருக்கக்கூடிய இளைஞர் அமைப்புகள் அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய இயக்கங்கள் அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் படித்தவர்கள் கல்விமான்கள் திட்டமிடுங்கள் வெள்ளிக்கிழமை டேட்லையா ஜும்மாவுக்கு பிறகு பள்ளி முடிஞ்சதோடு அப்படியே வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துவது என்று சொல்லுங்கள் எங்கெல்லாம் ஆர்ப்பாட்டங்கள் நடத்துகிறீர்களோ அந்த பகுதிகளை முன்கூட்டி அறிவிச்சிங்கன்னா நாங்களும் அங்கு வந்து கலந்து கொள்வதற்கு அது வாய்ப்பாக இருக்கும் கூட ஏராவூர் மட்டக்களப்பினுடைய பல பகுதிகள் இருக்கிறது அந்த பகுதிகளிலெல்லாம் பல ஆர்ப்பாட்டங்களை நடத்த முடியும் தயவு செய்து பாலஸ்தீன் அப்பாவிகளுக்காக ஜனநாயக ரீதியில் குரல் எழுப்புவதற்கு தயாராக அங்கே என்கிற கோரிக்கையும் இந்த இடத்தில் வைத்துக் கொள்கிற அதே நேரம் இஸ்ரேலுடைய இந்த பட்டினி கொள்கைக்கு எதிராக உலகம் முழுவதும் எங்களுக்காக ஆர்ப்பாட்டம் நடத்தி உதவுங்கள் என்கிற கோரிக்கையை பாலஸ்தீன விடுதலை அமைப்பும் இன்றைக்கு விடுத்திருக்கிறார்கள் ஞாயிற்றுக்கிழமை முதல் சர்வதேச அளவில் பாலஸ்தீனத்தில் பட்டினி கொள்கையை நீக்குங்கள் உணவு கொடுங்க அந்த காசா மக்களுக்காக ஆயுதம் தாங்கன்றால் அவங்க கேட்கலங்க அதை அவங்க பார்த்துக்கிறவாங்கன்ட்டாங்க போராட வாங்கன்னு அவங்க கூப்பிடல அதை அவங்க பார்த்துக்கிறவாங்க பாலஸ்தீன விடுதலை அமைப்பு எந்த ஒருவரையும் வெளிநாட்டிலிருந்து தன்னுடைய

அறிவிப்பு என்னன்னு சொன்னா காசாவில் பாலஸ்தீன விடுதலை அமைப்போடு இஸ்ரேல் தற்போது தோஹா கத்தார்ல ஒரு மறைமுக பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள் மறைமுக பேச்சுவார்த்தை என்னன்னு நம்ம ஏற்கனவே பலமுறை வழங்க பிரகடனப்படுத்திட்டோம் தோஹாவில் நடைபெற்று வரக்கூடிய இந்த பேச்சுவார்த்தையில் எந்த முன்னேற்றமும் இல்லாத காரணத்தினால தோஹா கத்தாருக்கு ஏற்கனவே இருக்கிற இஸ்ரேலுடைய குழுவுக்கு மேலதிகமாக உயர்மட்ட குழு ஒன்றை அனுப்புவதற்கு இஸ்ரேல் தயாராகி வருவதாகத்தான் எடியோத் அஹ்ரனோத் தற்போது செய்தி வெளியிட்டிருக்கிறது என்னன்னா போயிருக்கிற குழுவுக்கு போதிய அதிகாரமும் கிடையாது எந்த கொண்ட சேஞ்ச் பண்ணவும் முடியாதுங்கிறதுனால உயர்மட்ட குழு ஒன்றை நாங்கள் அனுப்பப் போகிறோம் என்று சொல்லியிருக்கிறாங்க அந்த குழு போய் என்ன கிழிக்க போகிறாங்கிறது தெரியலை என்ன போனாலும் பாலஸ்தீன விடுதலை

இருக்கக்கூடிய மக்களை ஜோர்டானுக்கும் ஈஜிப்டுக்கும் அனுப்பப்போ

தேர்தலுக்கு பிறகு நாடே சீரழிஞ்சு போயிடுச்சு அமெரிக்கா அதை சீரழித்து விட்டார்கள் அது நமக்கு தெரியும் ஆப்பிரிக்காவினுடைய சிங்கம் போன்ற முகமர் கதாஃபி இருந்தார் அவருடைய ஆட்சி நாசமாக்கப்பட்டதற்கு பிறகு இன்றைக்கு நாடு மொத்த நாசத்தில் திளைத்துக் கொண்டிருக்கிறது வருமானம் கிடையாது அவங்களுடைய நாட்டிட வருமானம் எல்லாம் அமெரிக்கா முடக்கி வைத்திருக்கிற நிலையில அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்துகிறார் அவங்களுக்கு நாங்கள் சலுகைகளை தர்றோம் நிறைய பணம் தர ரெடியா இருக்கிறோம் காசாவில் இருக்கக்கூடிய ஒரு அஞ்சு லட்சம் பேரை நீங்க எடுத்துக்கிறீங்க இந்த மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தை அதே போன்று இந்தோனேஷியாவோடு பேச்சுவார்த்தை நடத்தப்படுவதாக சொல்லப்படுது ஆனா இந்தோனேஷியா இந்தோனேஷியா ஆல்ரெடி இதுக்கு எதிரான ஸ்டாண்ட்லாம் இருக்கிறாங்க என்ன செய்ய போறாங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது உலகில் அதிகமான முஸ்லீம்களை கொண்டு மிக பிரம்மாண்டமான நாடு இந்தோனேஷியா எனவே அவர்கள் ஜனநாயக ரீதியாக இந்த முடிவுக்கு போவதற்கு மிகப்பெரிய சிக்கல் ஏற்படும் என்பதை நம்ம புரிந்து அதே நேரம் எத்தியோப்பியாவோடும் இந்த பேச்சுவார்த்தை நடத்தப்படுகிறது எத்தியோப்பியா இதற்கு சாதகமான பதில் கொடுக்கும் காரணம் என்னன்னா எத்தியோப்பியாவினுடைய ஒரு மிகப்பெரிய டேம் பிரச்சனை ஒன்றில் அமெரிக்கா தலையிட்டு இருக்கிறாங்க அந்த டேம் எத்தியோப்பியா அதே போன்று ஈஜிப்ட் இந்த மாதிரி நாடுகள் எல்லாம் தலையிடுறதுனால அதற்கும் அவர்கள் சம்மதிப்ப

என்ன நடக்க போகிறது என்ற கேள்விகள் எல்லாம் எல்லாமல் இல்லை காசா மக்களுக்கு உள்நாட்டிலும் நிம்மதி இல்லை வெளிநாடுகளுக்கும் துரத்தப்பட போகிறார்கள் என்பதுதான் தாங்க முடியாத ஒரு கவலையாக இருக்கிற நேரத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய துணை ராணுவ குழு இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் நிறைய தாக்குதல் அறிவிப்புகள் வெளியாகியிருக்கிறது கான் ஹான் யூனுஸில் சற்று நேரத்துக்கு முன்பதாக ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடந்திருக்கிறதாக இஸ்ரேலிய ஊடகங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறது இஸ்ரேலுக்கு எதிரான மிகப்பெரிய தாக்குதல் ஒன்றை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய துணை ராணுவ குழு நடத்தி இருக்கிறது உடனடியாக அந்த இடத்திற்கு இஸ்ரேல் இஸ்ரேலுடைய ஹெலிகாப்டர் களம் மூன்று முறை ஹெலிகாப்டர் இறங்கி இருக்கிறது அங்கே இருக்கக்கூடிய செத்து போன அதே போன்று காயமடைந்த இஸ்ரேலுடைய போர்சஸை இஸ்ரேலுடைய சொரேகா மருத்துவமனைக்கு அழைத்து செல்வதான செய்திகள் வெளியாகும் சொரேகா மருத்துவமனை நமக்கு தெரியும் ஈரான் இஸ்ரேல் பன்னிரெண்டு நாள் ஓரில் ஈரான் சொரேகா மருத்துவமனைக்கு தான் அட்டாக் பண்ணாங்க இராணுவத்தில் காயமடைகிற குற்றுயிரும் கொலையுயிரமாக இருக்கக்கூடியவன் அத்தனை பேரையும் அந்த ஹாஸ்பிடலுக்கு தான் கொண்டு போவாங்க அந்த ஹாஸ்பிடலுக்கு மூன்று முறை ஹெலிகாப்டர் பயணித்து பயணித்திருக்கிறது எனவே மூன்று முறை போகுது என்று சொன்னாலும் ஒரு முறை ஒரு அஞ்சு பேர் வச்சுக்கிட்டா கூட பதினைந்து பேர் இந்த தாக்குதல்களில் படுகாயம் அடைந்திருக்கலாம் அல்லது செத்து என்பதை நம்ம புரிந்து கொள்ள முடிகிறோம் அதே நேரத்தில் ஜபாலியா பகுதிகளில் இஸ்ரேலுக்கு எதிரான இஸ்ரேலுடைய வெஹிக்கிள்ஸை இலக்கு வைத்து தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது பாலஸ்தீன விடுதலை அமைப்பு அந்த தாக்குதல்களில் படுகாயம் அடைந்தவர்களை எடுத்துச் செல்கிற காட்சிகளையும் இன்றைக்கு அல் ஜசீரா வெளியிட்டிருக்கிறது அதே போன்ற அல் பையாதீன் உள்ளிட்ட பல ஊடகங்களும் இந்த செய்திகளை வெளியிட்டு வெளியிட்டிருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறோம் அதே நேரம் இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு வெளியிட்டிருக்கிற வீடியோ ஃபுட்டேஜ்ல இரண்டு மெர்காவா டேங்குகள் அளிக்கப்படுகிற காட்சிகளையும் அவர்கள் வெளியிட்டிருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது இரண்டு மெர்காவா டேங்குகள் குறைஞ்சது பத்து பேராவது அதில் கொல்லப்பட்டிருப்பார்கள் இரண்டு மெர்காவா டேங்குகளும் யாசின் ஒன் என்கிற வெறும் ஐநூற்றி பதிமூன்று தயாரிக்கப்படக்கூடிய ஒரிஜினல் பலஸ்டைன் தயாரிப்பு ஆயுதத்தினால தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரம் இருந்து கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரங்களுக்கு உள்ளாக இஸ்ரேலுக்கு எதிராக இரண்டு பாரிய ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது இந்த ஏவுகணை தாக்குதல் பலஸ்டைன் டூ என்கிற வகையான ஹைப்பசோனிக் ஏவுகணை அட்டாக் என்று சொல்லப்படுகிற அதே நேரம்

ஒரு பேட்டியை வழங்கியிருக்கிறார் இருக்கிறார் அவர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்று சொன்னா ஈரான் எப்பொழுதும் யுத்தத்திற்கு தயாராக இருக்கிறது ஈரான் மீது எந்த நேரத்திலும் மீண்டும் அமெரிக்கா இஸ்ரேல் தாக்குதல்கள் நடத்தப்படலாம் எனவே அப்படி ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டால் எனி டைம் அதை எதிர்கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் எங்களுடைய அணு செயல்பாடுகளை நாங்கள் நிறுத்தவில்லை அது நாங்கள் அரசியல் தான் அவற்றை செய்து கொண்டிருக்கிறோம் ஆயுத நோக்கத்தோடு இல்லை எனவே மீண்டும் எங்கள் மீது தாக்குதல் நடத்தினால் அது அகோரமான பதிலடி தாக்குதல்களை உண்டாக்கும் எனவே அதற்கு முற்றுமுழுதாக நாங்கள் தயாராக இருக்கிறோம் போரை நாங்களாக எப்பொழுதும் விரும்பவில்லை ஆனால் எங்கள் மீது திணிக்கப்பட்டால் அதற்கு முழுமையான பதிலடியை நாங்கள் கண்டிப்பாக வழங்குவோம் என்கிறார் ஈரானுடைய வெளி விவகார அமைச்சர் அப்பாஸ் அராக்சி அவர்கள் எனவே பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக களத்தில் இறங்கிய பல குழுக்களும் ஈரானுக்கு ஆதரவானவர்கள் என்பது நமக்கு தெரியும் அதனால் தான் ஈரான் மீதே கடைசி அட்டாக் பண்ணினாங்க ஆனால் ஈரான் மேலே கொத்திட்டு கொத்திட்டு போய் வாழ மரத்தை கதையாக மாட்டிக்கொண்டு குளித்த நேரத்தில் ஈரான் பதிலடியை உச்சமாக வழங்கியிருந்தது இப்பொழுதும் தான் தயாராக இருப்பதாகவும் சொல்லி இருக்கிறது என்பதையும் புரிந்து அதே நேரம் மீண்டும் சிரியாவுக்குள்ள தாக்குதல்கள் நடத்தப்படுகிறது சீஸ் வருகிறது மீண்டும் யுத்தம் நடக்கிறது இந்த செய்திகளை பல பேர் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க நாளைய தினம் நம்முடைய ரஸ்மின் டாக்ஸ் சேனல்ல விரிவான ஒரு வீடியோ அது தொடர்பாக வெளியாகும் அதனையும் நீங்கள் பார்த்துக் அதே நேரம் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் பாலஸ்தீனம் சுதந்திரம் வேண்டும் பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் வாழ என்ற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிறார் அதே நேரம் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு